வணக்கம், நான் சைதை மீனா. நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷம். இப்போ என்னன்னா, இந்த வீட்டுக்கு கொடக்கூலிக்கு வந்து ஒரு வருஷம் ஆச்சு. ஆச்சா? இப்போ என்னன்னா, நான் வந்து வந்த இங்கே இந்த வீட்டுக்கு வந்த புச்சில் என்ன செய்வேன், வடக்கு தலை வச்சு இந்த பக்கம் தெற்க காலை நீ தெற்கில் தலை வச்சு வடக்க பார்த்து காலை நீட்டுவேன் நீட்டுவேன் தூக்க மாத்திரை போட்டுவேன். அதனால் முழிப்பு வராது. ஆனால் ஒரே க கசமுச கசமுசன்னு ஒரே கனவாக இருக்கும். அது விடிஞ்செழுந்து பார்த்தாலும் புரியாது. மாத்திரை போடுறேன்னா அதனால் புரியாது. ஒரு நாள் என்ன பண்ணுச்சு என் பையன், நான் வந்து கட்டிலில் படுத்துங்கிறேன். அது வந்து கீழே கீழே என் காலடியில் அந்த தெ தெ தெற்கால தலை வச்சு படுத்துன்னு இருந்தது. அது நான் சொல்லிச்சு, ஏம்மா அங்கே படுத்தா ஒரு மாதிரியாக இருக்குதும்மா. அங்கே வந்து சாமி தான் வச்சுருக்குறோம். சாமி ஃபோட்டோ தான், பூஜை இது மாதிரி கதவெல்லாம் இருக்குது, நல்லா படுத்திருப்போம். அங்கே தான் சாமி தான் இருக்குது. அது சொல்லிச்சு, ஒரே கனவாக வருதும்மா. அப்படின்னா வா இந்த பக்கம் படுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறது, என் கட்டிலில் வந்து வடக்கால தலை வச்சு தெற்கால காலை நீட்டுவேன். என் பையன் வந்து நான் படுத்துருக்குறேன்ல, என் தலைக்கு கீழே அது தலையை வச்சு வடக்கால காலை நீட்டி படுத்திருக்கோம். வடக்கால காலை நீ க தலையை வச்சு படுக்கக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து என்னென்னா, தெற்கு நான் பட்சம் மட்டும் தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் சூரிய வெப்பம் இருந்ததுன்னா அதுனா அது வெளி விடுற வெ வெப்பம் இருக்குதுல்ல, நைட்டில் அது வெப்பத்தை வெளியேற்றிரும். அப்போது வந்து அந்த பக்கம் தலை வச்சு நம்ம படுத்தோன்னாக்கா அது நம்மளை பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த பக்கம் தலை வச்சு படுத்தாலும் எல்லாருக்கும் ஆறு அடி தான் என்ன சொல்கிறீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு வீடு, சொந்த வீடு கட்டணும்னு ரொம்ப ஆசை. அது நிறைவேற போகுதுன்னு கனவுல இருக்க சொல்ல அது இல்லைன்னு ஆயிடுச்சு. அதோட நான் வந்து கொஞ்சம் எனக்கு மனசுக்குள்ளேயே அத்தை நினச்சி கவலையாக இருந்தேன். அதெல்லாம் போச்சு விடுங்க. நான் நிறைய வாஸ்து பண்ணுவேன். மனசில் தான் வாஸ்து பண்ணுறது. இந்த இடத்துல இதை வைக்கணும், அந்த இடத்துல அதை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாஸ்து பண்ணிவிட்டு ஊட்ட கட்டுவேன் மனசுள்ளாரையே. அதான் செலவு இல்லாத இது. அப்படின்னு சொல்ல, வந்து எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் அந்த பக்கம் தலை வச்சா ஆவலை அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன கயிற்று கட்டில் பிளாஸ்டிக் கட்டில் படுத்துருக்குறேன். அது வந்து என் தலைக்கு கீழே தலையை வச்சு படுத்துருக்குது. அங்கே தலை வச்சு படுக்காத, இங்கே தலை வச்சு படுக்காதன்னா இருக்கிற வீட்டில் இருக்கிற இடத்துல தான் படுக்க முடியும் இல்லை. இப்போ எனக்கு ஒரு கேள்வி வருது. என்ன, நம்ம வந்து வாடகை கொடுத்து இருக்கிறோம், சொந்த வீட்டில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்க எல்லோரும் வசதிக்கு தகுந்தபடி தலையை வச்சுக்கிறது, காலை வச்சு படுக்கிறது படுத்துப்பாங்க. ஆனால் இந்த பிளாட்ஃபார்மில் தங்கி இருக்கிறாங்கல்ல, அங்கேயே சோறு பொங்கி துண்ணுட்டு அங்கேயே போர்வையை போத்தின்னு தூங்குறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் எந்த திசையை பார்த்து தலை வைக்கிறது? ராவெல்லாம் காத்திருந்து கடையெல்லாம் அடித்த பிறகு மூடின பிறகு அது கடையில் வரிசையாக படுத்துன்னு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் எந்த திசையை பார்த்து படுத்துன்னு இருக்கிறாங்க? திசை பார்த்தா படுத்துருக்குறாங்க? இல்லை இல்லை, வீடு இல்லை, இருக்கிற இடத்துல படுத்துக்கிறாங்க. என்ன பண்ணுறது? இப்போன்னா எனக்கு வந்து அதான் அது நம்ம வந்து ஏதோ வாடகை வீட்டில் இருக்கிறோம், நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துடுறோம். இந்த மாதிரி இருக்கிறவங்க எந்த திசையில் படுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த கேள்விக்கு உங்களாண்ட பதில் இருந்தால் என்னாண்ட சொல்லுங்க. என்ன நாளைக்கு வரட்டா? போயிட்டு வரேன். அப்பாளைக்கே பார்க்கலாம்.